சமீப காலமாக சென்னை நகரத்தில் மழை பெய்து வருவதால் நகரின் வடிகால் மற்றும் முகத்துவாரங்கள் வழியாக செல்லும் கழிவுநீர் நேரடியாக கடலில் கலக்கும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் சுற்றுச்சூழல் மற்றும் மக்களின் ஆரோக்கியம் குறித்து பல்வேறு அச்சங்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள் இன்று காலை 23/10/25 அடையாறு கடற்கரை பகுதியில் நேரடியாக ஆய்வை மேற்கொண்டார். அமைச்சருடன் தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர், வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர், மண்டல குழு தலைவர், சென்னை மாநகராட்சி ஆணையர், நீர் வடிகால் துறை பொறியாளர்கள், சுற்றுச்சூழல் நிபுணர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கடலில் கலக்கும் கழிவுநீர் காரணமாக ஏற்படும் பாக்டீரியா தொற்று, குடிநீர் மாசுபாடு மற்றும் மனிதர் ஆரோக்கிய பாதிப்பு போன்ற அம்சங்களை விரிவாக ஆய்வு செய்தார். அடையாறு ஆற்றின் வாயிலாக கடலில் கலக்கும் கழிவுநீரை முழுமையாக தடுக்க புதிய வடிகால் திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அருகிலுள்ள பகுதிகளில் தற்காலிக கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும். மேலும் மழைக்காலத்திற்கு பிறகு முழுமையான பரிசோதனை செய்து நீரின் தரத்தை மதிப்பீடு செய்வோம் என்று தெரிவித்தார். சுற்றுச்சூழலை பாதுகாப்பது என்பது ஒரே துறையின் வேலை அல்ல, மக்கள் ஒத்துழைப்பும் மிக அவசியம். கழிவுகளை சரியான முறையில் அகற்றுவது, பிளாஸ்டிக் பொருட்களை கடல் மற்றும் ஆறுகளுக்குள் வீசாதது போன்ற செயல்களில் மக்கள் முன்வர வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இதேவேளை அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் தெரிவித்ததாவது, அடையாறு ஆற்றின் வழியாக வரும் கழிவுநீர் காரணமாக கடலில் மீனினங்கள் குறைந்து வருகின்றன. துர்நாற்றம், கொசு தொல்லை மற்றும் தோல் நோய்கள் கூட ஏற்படுகின்றன என்று அவர்கள் கூறினர். அமைச்சர் இதற்கு பதிலளித்து, மீனவர்கள் மற்றும் கடற்கரை பகுதிகளில் வசிக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையில் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனுடன் சுற்றுச்சூழல் துறை மற்றும் நீர்வளத்துறை இணைந்து அடையார் கிளீன் அப் மிஷன் என்ற புதிய திட்டத்தை விரைவில் தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த திட்டம் மூலமாக அடையாறு ஆற்றின் கழிவுநீர் பாய்ச்சலை கட்டுப்படுத்தவும் கடல் நீர் சுத்தமாக்கத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அடையாறு ஆறு சென்னை நகரத்தின் முக்கியமான இயற்கை ஆறு என்பதால் அதன் முகத்துவாரம் மாசுபடுவது கடல்சார் உயிரினங்கள் மற்றும் கடற்கரை சூழலுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அதனால் இத்தகைய ஆய்வுகள் தொடர்ச்சியாக நடந்து அரசு விரைவான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு.